யாழ் ஊர்காவற்துறையில் பொலிசாரால் பதினேழு வயது சிறுவன் சுட்டுப் படுகொலை. இன்று அதிகாலை ஊர்காவற்துறை பொலிஸ் பிரிவிற்குட்பட்ட அல்லைப்பிட்டி பகுதியில் பொலிசார் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் பதினேழு வயது சிறுவன் ஒருவர் பலியாகியுள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், இன்று அதிகாலை குறித்த சிறுவன் உட்பட மூவர் அல்லைப்பிட்டி பகுதியால் வாகனத்தில் சென்று கொண்டிருந்த வேளை வீதி கடமையில் இருந்த போலீசார் அவர்களை வழிமறித்துள்ளனர். போலீசாரின் உத்தரவை மீறி பயணித்தமையால் போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் சித்தங்கேணியைச் சேர்ந்த குறித்த சிறுவன் பலியாகியுள்ளார். அவருடன் சென்ற நல்லூர் மற்றும் வட்டுக்கோட்டை பகுதிகளைச் சேர்ந்த இருவர் ஊர்காவற்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. விசாரணைகளின் பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.